மறுமலர்ச்சி திமுகவினுடைய மாநாடு, பேரணி, நடைபயணம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், போர்ப்பாட்டம் என எது நடந்தாலும் நடுநாயகமாக தன்னுடைய பங்களிப்பை அளித்துக் கொண்டிருக்கின்ற வடசென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர். ஒரு மரத்திலே இலைகள் தெரியும், கிளைகள் தெரியும், காய்கள் தெரியும், கனிகள் தெரியும், வேர்கள் தெரியாது. அப்படி இன்றைக்கு இயக்கத்தின் வேராக இருக்கக்கூடிய நம்முடைய ஜீவன் அவர்கள் வந்தவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வருகிறார்.
எனது இல்ல நமது இல்ல மணவிழாவை நடத்தி வைக்க நடத்தி வைத்து வாழ்த்துரை வழங்க அமர்ந்துள்ள மக்கள் தலைவர், மனிதநேயர், அதையும் தாண்டிய மாமனிதர், என் ஊனில் உதிரத்தில் கலந்து உயிரினும் மேலான தலைவர் அண்ணன் வைகோ அவர்களே, வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அமர் அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் அவைத்தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்குரிய ஐயா துரைசாமி அவர்களே, மணமக்களை வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் பொருளாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்குரிய அண்ணன் மாசிலாமணி அவர்களே, மணமக்களை வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் எனது ஆருயிர் சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, மணமக்களை வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அண்ணன் இமயம் ஜெபராஜ், அண்ணன் கணேசமூர்த்தி உள்ளிட்ட தலைவர் வைகோ அவர்களின் அருமை நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, சகாக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமணத்தை தலைவர் வைகோ நடத்தி வச்சிருக்கிறார்.
நான் இந்த அழைப்புதலை தயாரிச்சிட்டேன். தயாரித்து ஏறக்குறைய அச்சுக்கு போகிற நேரம். அந்த நேரத்தில் ஒரு தின இதழில் தலைவர் வைகோவை பற்றி தவறான ஒரு நாலு சித்திரங்களை போட்டு, கேலி சித்திரங்களை போட்டு, ரொம்ப கேவலமாக போட்டு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. உடனடியாக அந்த சித்திரங்களையும் அதற்கு அந்த செய்திகளையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடான சங்கோலியில் தலைவர் வைகோ அதை வெளியிட்டு அந்த செய்திக்கான விளக்கங்களையும் சொன்னார். எப்போவுமே நான் இரவில் வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் செய்தித்தாள்களை படிப்பேன். அப்படி அன்னைக்கு படிக்கும்போது தலைவருடைய அந்த செய்தியும் வந்திருந்தது. எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு தலைவனை இவ்வளோ கேவலமாக ஒரு நாளிதழ் சித்தரிக்குது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஆங்கில அறிவு குறைவு. படுத்திருந்த பிரியங்காவை போய் எழுப்பினேன். ஏம்மா, ஆலமரத்துக்கு ஆங்கிலத்தில் என்னம்மா சொல்லுவாங்கன்னு கேட்டேன். எழுதி கொடுத்தது. அது ஆங்கிலத்துலேயும் எழுதி கொடுத்தது. ஆலமரங்கிறது ஆங்கில தமிழ்லையும் எழுதி, தமிழில் உள்ள ஆலமரங்கிறத ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தது. தேடினேன் படங்களை. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி மேலே தேடினேன், கூகுளில் போய் சர்ச் பண்ணேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு படம் கிடச்சிது. அதுக்கு பிறகு இந்த படத்தை எடுத்துட்டோம். என்ன நம்ம போடலாம்? ஏற்கனவே போட்டிருந்த பத்திரிக்கையில் பாசத்தலைவர்னு போட்டிருந்தோம். ஏற்கனவே போட்டிருந்த பத்திரிக்கையில் பாசத்தலைவர்னு போட்டிருந்தேன். என்ன போடலான்னு யோசனை பண்ணேன். யோசனை பண்ணும்போது மாமனிதர்னு மாமனிதர்னு போடணும்னு தோணுச்சு. ராத்திரியை உட்காந்து எழுதிட்டேன். நீங்கள் வந்து எல்லாருமே நம்ம ஆர்ஆர் மோகன்குமார்ன்ற பத்திரிக்கை கொடுத்தேன். அவர் பார்த்தாரு, என்ன எப்போவுமே ஏதாவது யோசனை பண்ணி பண்ணிக்கிட்டே இருப்பீங்களான்னாரு. டிஆர்ஆர் கேட்டார், இதே வேலையாக இருப்பியா அப்படின்னு கேட்டார். இப்படி நிறைய பேர் கேட்டாங்க. அதில் குறிப்பாக வந்து ஆர்ஆர் மோகன்குமாரனும் பாலவாக்கம் சோமுனன்னு கேட்டாங்க, எதுக்கு ஆலமரம் போட்டுருக்குறேன்னு கேட்டாங்க.
ஒரு கால் அந்த நிகழ்ச்சியில் எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா ஆலமரத்தை ஏன் நான் போட்டேன்ற காரணத்தை அதில் சொல்கிறேன் அப்படின்னு. இந்த ஆலமரத்தை அழைப்புதலை வாங்கின எத்தனை பேர் நல்லா கவனிச்சிங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. இந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு யானை, அந்த யானை மேலே ஒரு மிராஸ்தார் அல்லது மன்னர் அல்லது ஜமீன்தார் யாரோ ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். அதே அந்த யானைக்கு கீழே யானை பாகன் ஒருத்தன் இருக்கான். அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி பார்த்தா ஒரு ரெண்டு பெரியவங்க மாதிரி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு சின்ன பையன் அந்த ஆலமரத்தில் கீழே விளையாண்டுட்டு இருக்கிறான். சரி, இந்த ஆலமரத்தை நம்ம போட போகிறோம். ஆலமரத்தினுடைய தன்மைகள்னா ஆலமரத்தினுடைய குணாதிசயங்கள்னா அது தெரிஞ்சுக்கலாம்னு தேடும் போது ஆலமரத்தை பொறுத்த எந்த மரமாக இருந்தாலும் சரி, அந்த மரத்துக்கு கீழே போய் நின்னா உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிற பேதம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே சமமான நிழல் தான் தரும். ஆனால் அதையும் தாண்டி ஆலமரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால், குளிர் காலத்தில் நீங்கள் ஆலமரத்துக்கு கீழே போய் நின்னீங்கன்னா அது கொஞ்சம் வெப்பத்தை கொடுக்கும், உங்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்காது, வெப்பத்தை கொடுக்கும். அந்த குளிர்னுடைய தாக்கத்திலேருந்து உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி நீங்கள் வெப்பமான காலத்தில் போய் நின்னீங்கன்னா அது குளிர்ச்சியை தரும், வெப்பத்திலேருந்து உங்களை காப்பாற்றும். அப்படி தான் எங்களை இன்பத்துலேயும் துன்பத்துலேயும் கண்ணிமைக்காமல் காப்பாற்றக்கூடிய தலைவர் இவருங்கிறதுனால தான், எல்லாருக்கும் சமமான மனிதருங்கிறதுனால தான் மாமனிதர்னு போட்டு நான் ஆலமரத்தை போட்டேன். அவர் வேணா பேசும்போது சொல்லிக்கலாம், நான் ஒன்றும் மாமனிதர் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் உலகமெல்லாம் வாழக்கூடிய தமிழர்களுக்கு நீங்கள் மாமனிதர் தான். ஒரு நல்ல சூழ்நிலை இது. நல்ல சூழ்நிலையில் மாமனிதருக்கு தகுதியானவரா இல்லையாங்கிறத வந்திருக்கக்கூடிய நடுவுநிலையாளர்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவரை பற்றி புகழ்ந்து பேசினா டகால்னு எழுந்திரிச்சு மைக்கை பிடுங்குவார். என்னை பற்றி பேசாதீங்க, அண்ணாவை பற்றி பேசுங்க, பெரியாரை பற்றி பேசுங்கன்னுவார். அது நான் என்ன சொல்கிறேன், அண்ணாவை பற்றி பெரியாரை பற்றி பேச நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை பற்றி பேச நாங்கள் இருக்கிறோம். உங்களை பற்றி நாங்கள் பேசாமல் யார் பேசுவா? நீங்கள் உழைக்கிற உழைப்பு அத்தனையும் இருட்டடிப்பு செய்யப்படுது. நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பை எவனோ திருடிட்டு போகிறான். எதுவுமே நாம் இந்த இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் அனுபவிக்கல. அப்போ நாங்கள் பேசாமல் வேற யார் பேசுவா? நாங்கள் தான் பேசி ஆகணும். ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணுறார். அவர் ஃபோன் பண்ணோடனே எனக்கு இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, பாலவாக்கம் சோமுனு ஃபோன் பண்ணால் மாவட்டமானுவார், அம்பிகாவதிக்கு ஃபோன் பண்ணால் மாவட்டமானுவார், எல்லாருக்கும் மாவட்டமானுவார். ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணால் மட்டும் ஜீவனானுவார். ஏன்னா நான் என்றைக்குமே மாவட்ட செயலாளரோ அதுவோ கிடையாது, நான் அவருடைய தம்பி ஜீவன். அதனால தான் என்னை ஜீவனான்னு கேட்பார். ஜீவனானார், ஆமாங்கண்ணா அப்படின்னு. ஒன்றும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்ட செயலர் தில்லை செல்வம் உங்கள் லைனுக்கு வருவார். சிவராஜன் சொல்லி நம்ம கட்சியில் இருக்கிறாங்க, ரொம்ப வயசானவர். அவர் அவர் குடும்பத்தோட ட்ரெயினில் வராங்க. எந்த ட்ரெயினில் வராருன்னா எதுன்னு கேட்டு நீங்கள் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா ஒரு ஹோட்டலில் ஏசி ரூம் போட்டு தங்க வைங்க அப்படின்னார். வேறு ஒன்றும் சொல்ல, நீங்கள் தங்க வச்சுட்டு அவர் எங்கே தங்கியிருக்கிறாருங்கிற செய்தியை கழககுமாருக்கு சொல்லுங்கள். சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு அதே மாதிரி அந்த மாவட்ட செயலாளர் தில்லை செல்வம் வந்தார், விஷயத்தை சொன்னார். நாங்கள் மறுநாள் கூப்பிட்டு போனோம். ஒரு இம்பீரியல் ஹோட்டலில் தங்க வச்சிட்டோம், ஏசி ரூம் போட்டு. நானும் நிசார் மாமாவும் தான் பிக்கப் பண்ணோம். அதுக்கு பிறகு வந்து கலகுமாருக்கு சொன்னால் அது மூணு நாள் ஆகிப்போச்சு. என்ன என்ன நடந்தது எனக்கு தெரியாது. திடீர்னு எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறார், எங்கே இருக்குது ஜீவனா? நான் ராமாண்ணா. எங்கே இருக்கிறீங்க? தாம்பரத்தில் இருக்கிறேன். கொஞ்சம் வீட்டுக்கு வரீங்களா, ராமச்சந்திரா போகணும் அப்படின்னாரு. ஆனால் நாங்கள் வந்து நானும் ஞானம்லாம் வந்து தாம்பரத்தில் இருக்கோம், நீங்கள் எப்படியே வந்துருங்க, நாங்கள் ராமச்சந்திராவுக்கு வந்துடுறோம், நீங்கள் யாரை நான் பார்க்கணும் சொல்லுங்கள், எந்த வார்டில் இருக்கிறாருன்னு எதுன்னு பார்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணார், சிவராஜை பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் பார்த்து வைக்கிறோன்னு போனோம். வந்து இறங்கினார். வந்து இறங்கினோடனே உலகத்திலே பிரசித்தி பெற்ற இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் தணிகாச்சலம் அவரை பார்க்குறதுக்காக நானும் அவரும் போனோம். அவருடைய உதவியாளர் அந்த அந்த அம்மையார் பேர் லதான்னு நினைக்கிறேன். டாக்டர் இருக்கிறாரான்னு கேட்டாங்க. இருக்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தோம். எப்படி இருக்கிறாருன்னா ஏதுன்னு எல்லாம் விசாரித்து முடிஞ்சதுக்கு பிறகு சரி டாக்டர் நான் அவர் அவரை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு எழுந்திரிச்சார். எழுந்திரிச்சோன்னே டாக்டர் வந்து மரியாதை நிமித்தமாக கையை பிடிச்சி கையை குலுக்கினார். குலுக்கிட்டு சொன்னார், அவர் சொன்ன வார்த்தையை நான் நான் அப்படியே சொல்ல முடியாது, ஏன்னா நான் வந்து அவர் தலைவர் பேரை உச்சரிக்க மாட்டேன். தலைவர் பேரை சொல்லிவிட்டு, நீங்கள் பணம் கொடுத்து உங்கள் கையால் நான் பணம் வாங்கி ஏறக்குறைய முந்நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே இதே கையால் நான் இருதய அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கேன். அதில் பல பேர் உங்களோட இல்லை, பல பேர் உங்களோட இல்லை, ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து அதை செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார். அப்போ இவர் என்ன தெரியுமா சொன்னார், டாக்டர் ஒரு தடவை பிறந்துட்டோம், அந்த பிறப்பு பல பயனுள்ள பிறப்பாக இருக்கணும், நம்மால் என்ன முடியுதோ அதை நாலு பேருக்கு செஞ்சுட்டு போகிறோம், இதில் என்ன டாக்டர் இருக்குது அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு வந்தார். அது அவருக்கு அசால்ட்டாக இருக்கலாம், பக்கத்தில் இருந்து கேட்ட எனக்கு எவ்வளோ பெரிய மனசு இருந்தால் இந்த விஷயத்தை சாதாரணமாக சொல்ல முடியும். ஒன்றுமே செய்யாதவன்லாம் பத்திரிகையில் பக்க பக்கமாக விளம்பரம் கொடுக்குறான், பக்க பக்கமாக விளம்பரம் கொடுத்து விளம்பரத்தை தேடிக்கிறான். இவர் முந்நூற்றி ஐம்பது பேருக்கு பணத்தை கட்டி இருதய அறுவை சிகிச்சை செலுத்தி பிறந்துட்டோம் டாக்டர், ஏதோ நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு வர்றார். இது ஒன்று ஆகிப்போச்சா? இன்னொரு கதை இருக்குது. ஃபோன் பண்ணார், ஜீவனா? ஆமாம், அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாண்டில் நார்த் இந்தியன் ஒருத்தன் வந்தான் நான் ஊர்லேருந்து, அவன் காலில் பஸ் ஏறி கால் ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சான், அவனை ஜிஹெச்சில் அட்மிஷன் எடுத்துக்க மாட்டேன்றாங்களாம், எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு எனக்கு உங்களுக்கு எங்கே கை அறுவை சிகிச்சை நடந்ததோ அந்த மருத்துவமனையில் கொண்டு போய் அவனை அட்மிட் பண்ணுங்க, அட்மிட் பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு எனக்கு சொல்லுங்கன்னாரு.
சொல்லிட்டாரா, காலையில் ஆறு மணி சொல்லிட்டாரா, வேறு வழி இல்லை. ஞானத்துக்கு ஃபோன் பண்ண, ஞானம் எங்கே இருக்கிறீங்கன்னு. மாவட்டம் நான் சைட்டில் இருக்கிறேன், உடனே வண்டி எடுத்துகிட்டு வாங்கன்னு. எதுக்கு உடனே வாங்க அப்படின்னு. நான் யாருக்கும் அங்கே போனீங்க உடனே வாங்கினா வந்துடணும். வந்தார். நாங்களும் தேடுறோம் தேடுறோம் தேடுறோம். கடைசியில் பார்த்தா அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த உட்காந்துருக்கிற உட்கார திண்ணை மேலே காலை தூக்கி வச்சு படுத்திருக்கிறார். அதில் ஒரு உழைக்கும் கரங்கள் வித்யாசாகர் அவங்கவுங்க நிறைய பேர் வந்து கூப்பிட்றாங்க. பேப்பரில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்ததுன்னு நினைக்கிறேன் செய்தி. அது வந்து வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்றாங்க, யாரும் வரமாட்டாங்க. நாங்களும் போய் கூப்பிட்டோம், வரமாட்டேன். நாங்கள் வரமாட்டேன்னு கூட வந்தவங்க ரெண்டு பேர் டப்பு டப்புன்னு ரெண்டு போடு போட்டாங்க. ஆம்புலன்ஸை வர வச்சு ஏற்றிட்டு நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணி வைத்தியம் பார்த்தோம். அந்த வைத்தியத்துக்கான அத்தனை செலவையும் தலைவர் வைகோ தான் கட்டினார். அவனை நல்லா ஆக்கி ட்ரெயினில் கொண்டு போய் ஏற்றி விடுற வரைக்கும் எங்கள் பொறுப்புன்ட்டார். துணிமணி வாங்கி கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் வந்து பதினேழு பதினெட்டு நாள் வைத்தியம் பார்த்து அனுப்பிச்சு விட்டோம். இவரை மாமனிதர்னு சொல்லாமல் என்னங்க சொல்கிறது சொல்லுங்க. இன்னொரு நாள் ஃபோன் பண்ணார். அந்த குமுதம்ல ஒரு செய்தி பார்த்தேன். பீச்சில் சுண்டல் விற்கிற பையனா நல்லா படிப்பானா, பத்தாம் கிளாஸில் மார்க்கெல்லாம் வாங்கியிருக்கான், செய்தி வந்திருக்குது. அவன் எங்கே இருக்கிறான் கொஞ்சம் தேடி பிடிச்சி கொண்டாங்கன்னாரு. நிசார் மாமா நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய் பீச்சு பீச்சாக தேடி அந்த பையன் யாருன்னு அலைஞ்சி கண்டுபிடிச்சி கொண்டாந்து வச்சா, என்னப்பா ஏதுப்பான்னு கேட்டால், எங்கள் அப்பா குடிகாரு சரியில்லை அப்படி இப்படின்னு அந்த பையன் சொன்னான். சரிப்பா ஒன்றும் இல்லை, உன்னை நான் படிக்க வைக்கிறேன். இன்றைக்கி அந்த பையனை படிக்க வச்சிருக்கிறார். அந்த பையன் படத்துலையும் நடிக்க ஆரம்பிச்சிட்டான். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய தலைவர்னு அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இவ்வளோ காரியங்களை பண்ணியிருக்கிறவரை நாங்கள் மாமனிதர்னு சொல்லி சொல்லாமல் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அதனால தான் நாங்கள் மாமனிதர்னு சொல்கிறோம். நான் வந்து திலீபனுக்கு சொல்கிறேன், நீ வந்து என்னுடைய மகன், உனக்கு வந்து நீ என்னுடைய மகங்கிறதுக்காக உனக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன சிறப்பு தெரியுமா? நான் வைகோனுடைய தம்பிங்கிறதுனால தான் எனக்கு இந்த சிறப்பு. இங்கே வந்திருக்கிறவங்க யாரும் வந்து ஜீவனுக்காக வந்தாங்கன்னு நீ தப்பா நினைச்சிடக்கூடாது. இங்கே வந்தவங்க அத்தனை பேரும் என் உயிரினு மேலான தலைவர் மாமனிதர் அண்ணன் வைகோக்காக வந்திருக்கிறாங்க. அவர் இல்லைன்னா இந்த கூட்டம் இல்லை, இவ்வளோ ஆரவாரமான ஆர்ப்பாட்டமான உன்னுடைய திருமணமும் இல்லை. இதை புரிஞ்சிக்கணும். அதே நேரத்தில் மணமக்களுக்கு தயவு செஞ்சு நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா படிச்சிருக்கிறீங்க, உலக அறிவு தெரியும், நல்லது கெட்டது ரெண்டு பேரும் அனுசரித்து குடும்பம் நடத்த பழகிக்கணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நூல் முனையளவு தப்பாக போனாலும் அதை வந்து தலைவர் வைகோவை நாலு பேர் இகழ்ந்து பேசக்கூடிய சூழ்நிலை வரும். தலைவர் வைகோ நடத்தி வச்ச எந்த திருமணமும் பொய்யானதில்லை, பொய்த்து போனதில்லை. உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் என்னுடைய வீட்டு நிகழ்ச்சியை நம்ம வீட்டு நிகழ்ச்சி ஆக்கி தந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என் உயிரினும் மேலான தலைவர் வைகோனுடைய அருமை நண்பர்கள், தோழர்கள், சகோதரர்கள், உடன்பிறப்புகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை தடை வரினும் ஆறுகள் பின்னோக்கி ஆறுகள் பின்னோக்கி பாய்வதில்லை. எத்தனை புயல் வரினும் இமயம் இடம் பெயர்வதில்லை. எத்தனை இடர் வரினும் வைகோ சோர்வடைவதில்லை. அந்த வாலிப பூக்களின் வசந்த உச்சரிப்பு எங்கள் வரலாற்று பாலையில் வந்த வசந்தம். புயல் மனமும் போர்க்குணமும் கொண்ட புரட்சி புயல் வைகோ அவர்கள் இப்பொழுது இறுதியாக வாழ்த்துரை வழங்குவார்கள். அதற்கு முன்னதாக மணவீட்டார் சார்பாக, மணமக்கள் சார்பாக தம்பி திலீபன், மணமகன் திலீபன் அவர்கள் தலைவர் வைகோ அவர்களுக்கு மேலாடை அணிவித்து.
மகிழ்ச்சி அலை மோதுகிற இந்த எழிலார்ந்த மண்டலரங்கில் பெருஞ்சிறப்போடு நிகழ்ந்தேறிய திலீபன் வினோதினி திருமண விழாவிலே பங்கேற்று வாழ்த்துரைத்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அவைத் தலைவர் ஆர் உயிர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்களே, என் நெஞ்சை விட்டு நீங்காத ஆர் உயிர் சகோதரர்களான கழகத்தின் பொருளாளர் டாக்டர் மாசிலாமணி, துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, உயர்நிலை குழு உறுப்பினர்களான இமயம் ஜெபராஜ், பாலவாக்கம் சோமு, டிஆர்ஆர் செங்குட்டுவன், மாவட்ட செயலாளர்கள் சார்பிலே வாழ்த்துரைத்த ஆர்டிஎம், ஆட்சி மன்ற குழுவினுடைய செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈரோடு கணேசமூர்த்தி, மகளிரணி செயலாளர் சகோதரி அப்பல்லோ குமரி விஜயகுமார், இளைஞரணி செயலாளர் ஈஸ்வரன், தொண்டரணி செயலாளர் பாஸ்கர சேதுபதி, தொகுத்து தந்த ஆவடி அந்தரிதாஸ், நம் இல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற எஸ்டி கூரியர் நவாஸ்கனி, தில்லைவாழ் அந்தணர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக இருபத்தோரு ஆண்டுகளாக இந்த இயக்கத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற தில்லையிலே இருந்து ஆரங்களோடு வந்த பாலாஜி தீட்சிதர் உள்ளிட்ட கழகத்தினுடைய கண்மணிகள், இந்த பகுதியினுடைய செயலாளரான கண்ணியமிக்க இஸ்மாயில், சிறுபான்மை பிரிவு செயலாளர் முராத் புகாரி, அரசியல் ஆய்வு மையத்தின் அங்கமாக இருக்கின்ற அன்புக்குரிய ஆடிட்டர் அர்ஜுனராஜ் உள்ளிட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், வடசென்னை மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழகங்களின் செயலாளர்கள், தமிழகத்தின் நாலா திசைகளிலே இருந்தும் வருகை தந்திருக்கின்ற என் ஊனில் உதிரத்தில் உயிர் அணுக்களிலே நீக்கமர நிறைந்திருக்கின்ற கழகத்தின் கண்மணிகள், உற்றார் உறவினர்கள், அன்புடைய தாய்மார்கள், அருமை பெரியோர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நிறைந்திருந்து வாழ்த்திருக்கின்ற இந்த தன்மான சீர்திருத்த திருமண விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய தமிழ் பெருமக்களே, வணக்கம். என் ஆருயிர் தம்பி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வடச